வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதம் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறும் என கிரக நிலைகளை ஆராயாத போது உங்களுடைய லக்னத்திலே சூரியன் செவ்வாய், மூன்றாம் இடத்திலே ராகு, நான்காம் இடத்திலே குரு, ஆறாம் இடத்திலே வக்கரம் பெற்ற சனி, உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்திலே கேது, பதினோராம் இடத்திலே சுக்கிரன். ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக சந்திரன் வரக்கூடிய காலங்களில் பண வரவு நல்லா இருக்கும், பேச்சில் இனிமை அதிகமாக இருக்கும், ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும், மணி ரொட்டேஷன் இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதோட பேச்சிலுடைய இனிமை கூடும், பேச்சால் உங்களுக்கு சகாயம் ஆதாயங்கள் ஏற்படும். மூணாம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. முயற்சி, கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். உங்களுக்கு அறியாத ஒரு தைரியம், வீரியம், விவேகம் வரும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதோட புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு அதில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் இம்மாதங்கள் அமையும். நான்காம் அதிபதியாக புதன் வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் அம்மாவுடைய அன்பு ஆதரவு உண்டு. லேண்டில் ஒரு சிலர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் ஒரு சிலர் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அஞ்சாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. அஞ்சு காதல். ஸோ புதுசாக ஒரு சிலருக்கு அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், அஃபேர்ஸ் இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு சந்தர்ப்பம் இம்மாதம் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதங்களில் அமைவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அரசு எக்ஸாமினேஷன் எழுதினவங்களுக்கு பாஸ் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவதற்கு இந்த மாதம் நிறையவே வாய்ப்பு இருக்குது. ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பும் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலையில் முன்னேற்றம், அதன் மூலமாக வருமானம், இதெல்லாமே. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் உண்டு. அரியர்ஸ் பணங்கள் ஏதாவது வந்தால் வரும், அதன் மூலமாக வருமானங்கள் உண்டு. ஏழாம் அதிபதியாக குரு வர்றாரு. ஸோ சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு குடும்பத்திலேயும் நடக்கும். நீங்களும் கலந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் உண்டு. எட்டாம் அதிபதியாக சனி வர்றது. தேவையற்ற மனக்குழப்பங்கள் இம்மாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது, தேவையற்ற மனக்குழப்பங்களை தவிர்ப்பது நல்லது. போக்குவரத்துக்குள்ள எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. அரசாங்க விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருங்க. ஒன்பதாம் அதிபதியாக சனியும் அவராவாக வர்றாரு. வெளிநாடு செல்வதில் நிறைய தடை இருக்குது. ஹையர் எஜுகேஷன்லேயும் பிரேக் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. லாங் ஜேர்னிலையுமே ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு லாங் ஜேர்னி நடக்கும் இந்த மாதம். பத்தாம் அதிபதியாக குரு வர்றாரு. ப்ரொஃபஷன் நல்லாயிருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு முதலே சொன்ன வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, உங்களுக்கான கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். பதினொன்றாம் அதிபதியாகவும் செவ்வாய் வர்றாரு.
மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை. குறிப்பாக ஃப்ரெண்ட்ஸால் நல்லாயிருக்கும். அப்பாவுடைய அன்பு ஆதரவு இந்த காலத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால குடும்பத்தில் சுப விரயங்கள், சுப செலவுகள், குறிப்பாக பெண்களுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம் இக்காலங்களில் உண்டு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ரிலேஷன்ஷிப் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் மூணாம் இடத்துல ராகு. ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். சிறு தொழில் அல்லது சுயதொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் சிறப்பாக இருக்கும். நான்காம் இடத்துல குரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் ரியல் எஸ்டேட் நல்லாயிருக்கும். அஞ்சா சுக்கிரன். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெயர்வுகள் இருக்கும், வருமானம் கம்மியாக இருக்கும். பாலிடிக்ஸ் சுமாராக இருக்கும். ஷேர்லேயோ ஸ்பெக்குலேஷன்லேயோ ரேஸ்லேயோ லாட்ரிலேயோ இன்வெஸ்ட்மெண்ட் கூடாது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இம்மாதங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சனி வரக்கூடிய காலங்களில், இம்மாதம் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருங்க. அப்டமனில், அடி வயிற்றுல, காலில் சளி தொல்லைகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இந்த மாதம் ஹெல்த் கண்டிஷனை மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படியே இருந்தாலும் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை பாருங்கள். இம்மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான பலன்னு தான் சொல்லணும். இக்காலகட்டங்களில் இம்மாதத்தில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியுடைய வழிபாடு சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை கிருஷ்ண பகவானுடைய வழிபாடு. அது மட்டும் இல்லை, சனிக்கிழமை ராகு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய மாதங்களில் சர்ச்சுக்கு கொஞ்சம் போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் நான்வெஜ்ஜை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மகாலட்சுமியின் சர்ச்சுக்கும் போயிட்டு வாங்க. எதிர்பார்த்த நற்பலங்கள் அதிகரிக்கும், கெடுபலங்கள் குறையும். நன்றி, வணக்கம்.